அம்மா muthamizhsuvai பார்க்கலாமா?
என் தகப்பன் மொழி பேசுகின்ற தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் இந்த சமூக விரோதியின் புரட்சிகர வணக்கம். தமிழீழ போராட்ட களத்திலே தன் உயிரை கொடையாக கொடுத்த எம் கரும்புலியின் நினைவாக நாம் அனுசரித்து வருகின்ற கரும்புலி நாள் இன்று. உலகத்தில் அனைத்து போராட்ட குழுவில் இருக்கக்கூடிய போராளிகளும் உடலில் ஆயுதத்தை ஏந்தி போராடினார்கள். ஆனால் உடலையே ஆயுதமாக ஏந்தி போராடியவர்கள் நம் கரும்புலிகள். அவர்களுடைய நினைவை இந்த நாளில் நாம் அனுசரிப்போம். இடைத்தேர்தல், இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் என்பது பல கட்சிகளுக்கு இடைத்தேர்தலாக கருதப்படுகிறது. இந்த இந்திய அரசியல் வரலாற்றில் நடந்த எத்தனையோ இடைத்தேர்தல்களில் நீங்க பாத்தீங்கன்னா இடைத்தேர்தலுக்குன்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. என்ன புழக்கத்தில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் என்னன்னா, ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும், காசு அதிகமா புழங்கும், பல கட்சிகள் புறக்கணிப்பு செய்யும், பின்வாங்கும். ஆம், பிரதான கட்சிகள் கூட இடைத்தேர்தல் என்றால் பின்வாங்கும். அப்ப சின்ன சின்ன கட்சிங்க அவங்கள பின்னால புட்டி வாங்குவாங்க, அது வேற. பிரதான கட்சிகள் கூட பின்வாங்கும். இடைத்தேர்தலில் அதிமுக பின்வாங்கி இருக்கிறது, திமுக பின்வாங்கி இருக்கிறது. ஆனால் இந்திய அரசியல் வரலாற்றிலே பொது தேர்தலாக இருந்தாலும் சரி, இடைத்தேர்தலாக இருந்தாலும் சரி, பின்வாங்காத ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அரசியல் களம் அப்படிப்பட்டது. என் அன்பான சொந்தங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாரும் திமுகவில் இருக்கக்கூடியவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த 500 ரூபாய் காசு பணத்திற்கு, பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த 300 ரூபாய் காசு பணத்திற்கு அவர்கள் கொடியை பிடித்துக் கொண்டு அவர்களோடு சென்று வாக்கு சேகரிக்கிறீங்க, வாக்கு சேகரிக்கிறீங்க. நீங்க திமுக ஓட்டு போட்டு என்ன பையன்? நூற்றுக்கணக்கான இருக்கக்கூடிய திமுக சட்டமன்ற உறுப்பினர்களோடு அன்னியூர் சபா அவர்களும் ஒருவர், அவ்வளவுதான். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நீங்க வாக்கு செலுத்தினால் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் கூடுதலாக ஒருவர், அவ்வளவுதான். ஆனால் நாம் தமிழருக்கு நீங்க செலுத்தக்கூடிய வாக்கு என்பது, அன்பான சொந்தங்களே, நீங்கள் இந்த விக்கிரவாண்டி மண்ணில் கொடுக்கக்கூடிய நாம் தமிழருக்கான வெற்றி என்பது நாம் தமிழரின் வரலாற்றில் முதல் வெற்றியை இந்த விக்கிரவாண்டி மண்ணில் பதிவு செய்ததாக இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆமாம் ஆமாம் ஐயா, வாங்க ஐயா.
புரிஞ்சுக்கிங்கம்மா, ஆட்சி எப்படி நடக்குது பாருங்க.
நல்லா தானே இருக்கு, என்ன ஒரு பிரச்சனை இல்லையா?
ஒரு ஆட்சியாளர்கள், மாவட்ட ஆட்சியாளர்கள் வந்து சேர்ந்து ஒரு கலந்தாய்வு நடத்துறாங்க.
இல்லையே.
எதற்காக கலந்தாய்வு நடத்துறாங்க?
இல்லையே, எதுவுமே.
கல்வி சதவீதம் குறைந்து விட்டது, தேர்ச்சி விழுக்காடு குறைந்து விட்டது, அதை எப்படி உயர்த்துவது என்று கலந்து பேசினார்களா?
இன்னும் வேப்பல்ல வரல. நான் தான் பொதுக்கூட்டத்தில் இருக்கேன்.
இல்லை. வாக்கு பதவி சதவீதம் குறைந்து விட்டது, அதை எப்படி உயர்த்துவது என்று கலந்தோசித்தார்களா?
அப்படியா? யார்
இல்லை. தனி மனித பொருளாதாரம் வீழ்ந்து கொண்டிருக்கிறது, அதை எப்படி உயர்த்துவது என்று பேசினார்களா? இல்ல.
டாஸ்மாக்ல வருமானத்தை எப்படி உயர்த்துவது என்று பேசுகிறார்கள். அன்பான சொந்தங்களே, கலெக்டருங்க உட்கார்ந்து பேசக்கூடிய விஷயமா இது? இது ஆட்சியா இது? இது ஆட்சி முறையா இது? இப்படிப்பட்ட ஆட்சி தான் உங்களுக்கு வேண்டுமா? நீங்க சிந்திச்சு பாருங்க. ஒரு அமைச்சர் பேசுறாருங்க, குடிகாரர்களை குடிகாரர்னு சொல்லாதீங்க, எனக்கு மனசு கஷ்டமா இருக்குன்றாரு. அண்ணே, நம்மள தமிழர்கள் திருடர்கள் என்று சொன்னார்கள் அமித்ஷா. அப்போ உங்களுக்கு மனசு வலிக்கல? உங்க கட்சி தலைவர் உங்கள் முதலமைச்சரை கர்நாடகாவில பாடையில தூக்கிட்டு போனாங்க. அவர் மாலை, அவருடைய புகைப்படத்திற்கு மாலை போட்டாங்க, செருப்பு மாலை போட்டாங்க, அசிங்கப்படுத்துறாங்க. அப்போ உங்களுக்கு மனசு கஷ்டமாகல? குடிகாரர்கள் seeman வந்து அதிமுக வாக்குகளை கவர்வதற்கென்று எம்ஜிஆரோட பாட்டெல்லாம் போடுறாரு. எம்ஜிஆரோட பாட்டு பாடி அதிமுக வாக்கு கேட்கிறாரு. நான் சொல்றேன், எங்க அண்ணன் அதிமுகவுடைய வாக்குகளை பெறுவதற்கு எம்ஜிஆர் பாட்டு போட்டதை விட்டு சீமானின் தம்பி நான் stalin பாட்டு போட்டு வாக்கு கேட்கிறேன் பாரு. அண்ணா அண்ணே, திமுக கொடி பிடிச்சிட்டு போற அண்ணன், இந்த அண்ணாச்சி இந்த பாட்டை போட்டு நீங்க ஓட்டு கேட்கலாம் அப்படின்றத காட்டுறேன், தெரிஞ்சுக்கிடுங்க. இந்த பாட்டை போட்டு விக்கிரவாண்டியில இந்த பாட்டை போட்டு ஓட்டு கேட்டு நீ வெற்றி வேட்டு காட்டு பாப்போம், காட்டு. அன்பான சொந்தங்கள், நீங்க புரிஞ்சுக்குங்க, புரிஞ்சுக்குங்க. நாங்கள் எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி இந்த அரசியல் களத்தில் வந்தவர்கள். நீங்கள் திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி வாக்கு செலுத்தி ஏமாந்ததை பார்த்து உணர்ந்த பிள்ளைகள் நாங்கள். நாங்கள் இந்த மண்ணில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த ஓடி வரோம். எங்களுக்கு ஒரு முறை வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்யுங்க, அதிகாரத்தை கொடுங்கள். இந்த நாம் தமிழர் கட்சியுடைய முதல் வெற்றி விக்கிரவாண்டியில் பதிவு செய்யப்பட்டது என்ற வரலாறு இருக்கணும். நீங்கள் வாக்கு செலுத்துங்க. வாக்கு பெட்டியில இரண்டாவது பட்டனில் இருக்கக்கூடிய ஒளிவாங்கி சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. அன்பான சொந்தங்களே, உங்கள் உரிமைக்காக நாங்கள் இன்று முச்சந்தில் முழங்குறோம். உங்கள் உரிமைக்காக நாங்கள் சட்டமன்றத்தில் முழங்கணுமா இல்ல கடைசி மூச்சு வர முச்சந்திலே முழங்கணுமான்றத நீங்க புரிஞ்சுக்கங்க. நீங்க வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் மைக்கு. வெற்றி பெற்றால் அனைத்தும் தேடி வரும் உங்கள் கைக்கு. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.